நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தனுசு ராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாத பலன்கள் 2025 பார்க்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் 8ஆம் இடத்துலையே சஞ்சாரம் செய்கிறார். ஸோ அது வரைக்கும் ஒரு சேலஞ்சிங்கான ஒரு பீரியடாக இருக்கும். இந்த 21st அப்புறம், டிசம்பர் 21st அப்புறம் கடைசி அந்த 9 நாட்கள் அரௌண்டு அந்த 10 டேஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிகள், நிறைய வாய்ப்புகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய வயதில் மூத்த சகோதர சகோதரிகள் யாராச்சும் இருக்காங்கன்னா அவர்கள் ரீதியான ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். மேலும் பல வழியில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக நிச்சயமாக இந்த தருணத்தை நாம் சொல்ல முடியும். அதே போன்று ராகு பகவானுடைய, அதாவது அவர் இந்த 7th place வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அவர் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்வையிடுவதனால் டெஃபினட்டாக பார்த்திங்கன்னா இந்த மென்பொருள் துறை இல்லைன்னா ஐடி கம்யூனிகேஷன்ஸ், அதாவது கம்யூனிகேஷன்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஃபீல்டில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்குமே பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கொடுக்கும், லாபங்கள் கிடைக்கும். அது சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்குமே நல்ல ஒரு விஷயங்கள் கிடைக்கும். அதே போன்று நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைந்த ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். அதே போன்று உங்களோட முயற்சிகளுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்ஸை நீங்கள் எதிர்நோக்கி இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக நிச்சயமாக அமையும். அதே போன்று செவ்வாய் பகவானுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா 5 மற்றும் 12 கூடியவர். ஸோ அவரும் உங்களுடைய ராசிக்குள்ளே வரார். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா சில செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனினும் அது ஒரு நல்ல ஒரு செலவாக இருக்கக்கூடிய வாய்ப்பாகவே அமையும். ஸோ நீங்கள் நினைத்தவற்றை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைக்கும். அதே போன்று பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பகவான் 6 மற்றும் 11 கூடியவர். ஸோ அவர் உங்களுடைய ராசிக்கு 12லேருந்து உங்களுடைய ராசிக்குள்ளே வரப்போகிறார். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா இந்த லோன் சம்மந்தப்பட்ட விஷயம், அரசு சம்மந்தப்பட்ட விஷயம், ஏதாவது ஒரு அரசு சார்ந்த வேலை ஏதாவது உங்களுக்கு ஆக வேண்டும் என்று சொன்னால் இந்த தருணத்தில் ஆகும். ஒரு எக்ஸாம்ஸ் எழுதக்கூடிய மாணவர்களாக இருக்கலாம், ஒரு ஹையர் ஸ்டடீஸ் பண்ணக்கூடிய மாணவர்களாக இருக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு எக்ஸாம்ஸ்க்கு அப்பியர் ஆகிறீங்க, இல்லை எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா நன்றாக ப்ரிப்பேர் செய்யவும் முடியும். ரிசல்ட்டுக்காக எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போன்று 11ஆம் இடத்து அதிபதி அவருக்கு வந்து உங்களுடைய ராசிக்குள்ளே வரதுனால நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். பொதுவாக இந்த பிஸ்னஸ் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே சிறுதூர பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள், அதற்கான வேலைகள் ஏற்படும். உங்களுடைய அலுவல் காரணமாக, உங்களுடைய வேலை நிமித்தமாக நீங்கள் சென்று வரக்கூடிய ஒரு ஷார்ட் டேர்ம் டிஸ்டன்ஸ் ட்ராவலிங் வந்து இருக்கக்கூடிய ஒரு நேரமாக அமையும்.
அதே போன்று வேலை செய்யக்கூடிய நண்பர்கள், ஸோ உங்களுக்குமே பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஆடிட்டிங் பர்பஸ்க்காகவோ ஒரு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் ஏதாவது ஒரு விஷயத்திற்காக நீங்கள் வந்து டெபுடேஷனில் வந்து நீங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்குது இந்த பர்டிகுலராக இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும். ஸோ புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 10 கூடையவர். அவர் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல தான் இருக்கார். அவர் 12ஆம் இடத்திற்கு வரும்பொழுது சில investment, little bit of investments நீங்கள் வந்து பண்ணுவீங்க உங்கள் பிஸ்னஸில். ஸோ உங்களுடைய ராசி 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு அலைச்சல் இருக்கக்கூடிய காலமாக அமையும். ஆனால் அலைச்சல் இருந்தாலுமே உங்களுக்கு அதில் ஒரு நல்ல ஒரு மிதமான ஒரு லாபம் இருக்கிற மாதிரியான அலைச்சலாகத்தான் இருக்கும். ஸோ அவ்வளோ வந்து மோசமான ஒரு விஷயம் கிடையாது. அதே போன்ற ஒரு 12ஆம் இடத்திற்கு செல்கிறார். ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் தொழில் ரீதியான ஒரு ட்ராவலிங் டிஸ்டன்ஸ் எல்லாம் பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையும். ஸோ இன்னும் பார்த்திங்கன்னா அந்த 21st அப்புறம் உங்களுக்கு அந்த லாஸ்ட் 10 டேஸ்லேருந்து ரொம்ப 31st வரைக்கும் ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினை வந்து நாம் வந்து நிச்சயமாக சொல்ல முடியும். அதே போன்று திரு அண்ணாமலையாருடைய வழிபாடு செய்து வாருங்கள். சிவபெருமான் வழிபாடு செய்வது, பிரதோஷ காலங்களில் பிரதோஷ வழிபாடு செய்து வாருங்கள். இந்த கஷ்டங்களை கொஞ்சம் உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்கும். அதே போன்ற நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா இது ஒரு பொதுவான பலனே. ஸோ பார்த்திங்கன்னா ஒரு ஜென்ரலான ஒரு ப்ரெடிக்ஷன் தான். ஸோ எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுடைய தசாபுக்திகளுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் அபவுட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் ஒரு 30 to 35% உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதர்வைஸ் பார்த்திங்கன்னா இது கம்மியான நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ அது உங்களுடைய ஹாரோஸ்கோப், பர்த் சார்ட்னுடைய ஹாரோஸ்கோப், நீங்கள் பிறந்த தேதி, நட்சத்திரம் மற்றும் பார்த்திங்கன்னா டைமு, பிளேஸ் ஆஃப் பர்த் இதெல்லாம் கொடுத்தா அதை வந்து அனலைஸ் பண்ணி ஸோ எந்த மாதிரியான இருக்கும், வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதற்கான தொடர்பு எண் வந்து இந்த பர்டிகுலராக இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ நான் அதில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். மேலும் பார்த்திங்கன்னா இமெயில் ஐடி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ உங்களுடைய கொயரிஸை வந்து உங்களுடைய கொஷின்ஸை வந்து அதில் நீங்கள் அனுப்பலாம். ஐதர் தமிழ், இங்கிலீஷ் ஏதோ ஒன்று, ரெண்டில் ஏதோ ஒன்று நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு வந்து பார்த்துட்டு ஒரு ஃபியூ டேஸில் வந்து அதற்கான ஒரு ரிப்ளை வந்து டெஃபினட்டாக கொடுப்போம். ஸோ மேலும் பார்த்திங்கன்னா மிக்க நன்றி. வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறேன். மிக்க நன்றி. வணக்கம்.